மாண்புமிகு பேரவைத் தலைவர் அவர்களே முன்னாள் முதல்வர் இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் அன்னார் அவர்களுக்கு எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எதிர்க்கட்சியினுடைய துணைத் தலைவர் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு எங்களுடைய கட்சியினுடைய கொரடா மற்றும் எங்களுடைய மாவட்டத்தினுடைய முன்னாள் மின்சாரத்துறை அமைச்சர் அண்ணார் அவர்களுக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மாண்புமிகு பேரவைத் தலைவர்களே விவசாயிகளின் நீண்ட நாள் கோரிக்கையாக இருந்த ராஜவாய்க்கால் பொய்யேரி வாய்க்கால் குமாரபல வாய்க்கால் மோகனூர் வாய்க்கால் புதுப்பிக்க வேண்டும் என விவசாயிகளுடைய கோரிக்கையை ஏற்று கடந்த ஆட்சியிலே நூத்தி எண்பத்தி நாலு கோடி ரூபாய் எங்களுடைய முன்னாள் முதலமைச்சர் அவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்து அதில் முப்பத்தி மூணு கிலோமீட்டருக்கு பணி முடிக்கப்பட்டுள்ளது ராஜா வாய்க்கால் மொத்தம் முப்பத்தி மூணு கிலோமீட்டர் அதில் பதினொன்று புள்ளி அறுபத்தி மூணு கிலோமீட்டருக்கு மட்டும்தான் பணி செய்யப்பட்டுள்ளது மீதி இன்னும் இருபத்தி ஒன்று புள்ளி ஐந்து கிலோமீட்டருக்கு பணி முடிக்கப்படவில்லை அதே அதேபோல் பொய்யேரி வாய்க்கால் அஞ்சு புள்ளி பத்தொம்பது கிலோமீட்டர் ஆனால் அது ப பணி முழுமையாக முடிக்கப்பட்டு விட்டது குமாரபாளைய வாய்க்கால் பதினேழு புள்ளி நாற்பது கிலோமீட்டர் அதில் அஞ்சு புள்ளி ஜீரோ கிலோமீட்டர் பணி முடிக்கப்பட்டது இன்னும் பனிரெண்டு புள்ளி முப்பத்தஞ்சு கிலோமீட்டருக்கு பணி மேற்கொள்ளப்பட வேண்டும் மோனூர் வாய்க்காலில் இருபத்தி ரெண்டு புள்ளி ஐம்பத்தி நாலு கிலோமீட்டருக்கு பதினேழு புள்ளி இருபத்தஞ்சு கிலோமீட்டர் பணி முடிக்கப்பட்டுள்ளது அதில் பாக்கி ஐந்து புள்ளி இருபத்தஞ்சு கிலோமீட்டரு பனி பாக்கி உள்ளது மொத்தம் மூன்று வாய்க்காலையும் சேர்ந்து சுமார் முப்பத்தி ஒன்பது கிலோமீட்டர் அளவிற்கு பனி பாக்கியுள்ளது ஆகவே மாண்புமிகு அமைச்சரவர்கள் மீதியுள்ள பணியை எப்பொழுது முடித்து கொடுப்பார் என்பதை பேரவையின் வாயிலாக நான் அறிய விரும்புகிறேன் அமைச்சரவை தலைவர்களே மாண்பு உறுப்பினர் தெரிவித்ததை போல் இந்த பணிகள் முடிந்திருக்கிறது இதில் கொஞ்சம் சேமிப்பு வந்திருக்கிறது அந்த சேமிப்பு வைத்து மான்பு உறுப்பினர்கள் தெரிவித்த அந்த பணிகள் முடிக்கப்படும் உறுப்பினர் சேகர் மாண்பு மிகு பேரவைத் தலைவர்களே பூஞ்சை புகழோர்களுடைய தடுப்பணை திட்டத்திற்காக நான் கடந்த ஆட்சியிலே நானூற்றி ஆறு கோடி ரூபாய் செலவில் அமைக்கப்பட்டு இப்போ பணி நடைபெற்றுக் கொண்டு வருகிறது அப்பணியிலே மோகனூர் வாய்க்காலுக்கு செல்லும் வழியில் அந்த காங்கீட்டு சுவரானது உயரமாக உள்ளது ஆகவே அது மோகனூர் வாய்க்காலுக்கு செல்வதற்கு ஒன்று அந்த காங்கீட்டினுடைய உயரத்தை குறைக்கவோ இல்லை என்றால் ஒரு ஐம்பது மீட்டர் தள்ளி மதகு அமைக்க வேண்டும் என்று கோரிக்கொண்டு அதே போல மோனூர் வாய்க்காலுக்கு திருமணி இருந்து வரக்கூடிய வெள்ளப்பெருக்க காலகட்டத்திலே கரை உடைகிறது அந்த காவேரியிலே கறக்கும் இடத்திலே ஒரு பேலன்ஸ் வியர் கட்டி அமைக்க அரசு முன் வருமா என்பதை இந்த நேரத்தில் கேட்டுக் கொள்கிறேன் கருத்தை அரசு கவனத்தில் கொள்ளும் விநாயகன் பன்னிரண்டு உறுப்பினர்